ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ப்பா எனக்காக வந்ததுக்கு.
இதுக்கெல்லாம் எதுக்குமா thanks சொல்ற? நாளைக்கு உன் தங்கச்சிக்கும் காலேஜ் லீவு, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வழக்கம் போல காலேஜ் லீவு. நல்லா 3 நாள் உன் கூட சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக தான் வந்தோம்.
ரொம்ப சந்தோஷம்ப்பா. சரி, நீங்களாம் பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் டீ வச்சு எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா. ஏ அசோகே, அப்ப நீ உன் பொண்ணுக்காக தான் இங்க வந்தியா? நான் கூப்பிட்டங்கிறதுக்காக வரலையா? எனக்காக வரலையா? இப்ப அசோக் மாமா ஒரு பொண்ணுக்காக இங்க வந்திருக்குன்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்குது? உடனே இவரு எனக்காக வரமாட்டியான்னு கேக்குறாரு. இல்ல இவர் என்னதான் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காருன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இவருக்காகவே எல்லாரும் எல்லா வேலை வெட்டியும் விட்டுட்டு இவர் வீட்லயே உட்காந்துக்கணும். பா ஆளை பாரு நல்லா. உனக்காகவும் தான்டா வந்தேன், நீ ஃபோன் பண்ணி சொன்னதுனால தானே வந்தேன். ஆ போ. ஆனா நீ உன் பொண்ணுகிட்ட நீ அவளுக்காக வந்தேன்னு தானே சொன்ன. பின்ன அத்தனை நாள் பார்க்காம இருந்த பொண்ணுகிட்ட என்ன சொல்லுவாங்கன்னு நினைக்கிறாரு இவரு. இல்லம்மா உனக்காக வரல, என் ஃப்ரெண்டு சிவாக்காக தான் வந்தேன்னு சொல்லுவாரா? என்ன அநியாயமா பேசிக்கிட்டு இருக்காரு இந்த மாமா. ச்சே, அப்பாக்கும் பொண்ணுக்கும் ஒரு வித்தியாசமும் கிடையாது. ஏதாவது ஒண்ணு குண்டக்க மண்டக்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. டேய் ரொம்ப அநியாயம் பண்ணாதடா. என் பொண்ணு பிரிஞ்சு பல நாள் இருந்திருக்கிறேன், அவகிட்ட பின்ன வேற என்னடா சொல்லுவேன் நானே? அப்படி கேளுங்க மாமா.
மாமு நீங்க ரொம்ப புலம்பிக்கிட்டு இருக்கீங்க மாமு.
ஐயோ நீங்க ரெண்டு பேரும் பக்கத்துல தான் இருக்கீங்கல்ல. ஐயோ இது கூட தெரியாம நான் பாட்டுன்னு புலம்பிட்டேனே. டே டே கதிரு, யார்கிட்டயும் எதுவும் சொல்லிடாதடா. குறிப்பா உங்க தாத்தா கிட்ட சொல்லிடாத.
சொல்ல மாட்டேன் மாமு, கவலைப்படாதீங்க. நீங்க ஜெட்டியெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கீங்க, உங்களை எப்படி நான் காட்டி கொடுப்பேன், கவலைப்படாதீங்க.
சபா ரொம்ப தேங்க்ஸ்டா. சும்மா விளையாண்டா, நீ வந்ததே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நீ அங்க வரமாட்டியோன்னு நினைச்சுக்கினே இருந்தேன். அது சரி, பத்து எங்க ஆளை காணோம், அவன் மிஸ் ஆகுறான். அவன் நாளைக்கு அவன் ஃபேமிலியோட வந்துருவான்டா. <laughs> சூப்பரு.
ஏ அஸ்வினி, கதிர் எங்க என்ன பண்றீங்க? வாங்க உள்ள போலாம், நம்ம உள்ள போய் விளையாடலாம் வாங்க. கொஞ்ச நேரம் பெரிய மனுஷங்களோட பேசிட்டு வந்துடுறோங்க.
பேச்சு பத்தி அடி அவனுக்கு.
அப்படி அவன் பேசலான்னு தான் ஆச்சரியம். இங்க பாரு கதிரே, நாங்க இப்ப விளையாட போறோம். அதுக்கப்புறமா நீ வந்து எங்களையும் விளையாட்டுல சேர்த்துக்கோங்கன்னு சொன்னீங்கன்னா சேர்த்துக்க மாட்டோம் சொல்லிட்டேன். அஸ்வினே உனக்கும் சேர்த்து தான் சொல்றேன். சொல்ல மாட்டோங்க. ஆமா சொல்ல மாட்டோம். சரி சரி பாத்துக்கிறேன்.
டேய் நாங்கள் பேய் விளையாட்டு விளையாட போகிறோம், உண்மையாகவே வரலையா நீங்கள்?
பேய் விளையாட்டா? அந்த மாதிரி ஆபத்தான கேமுக்கெல்லாம் நாங்க வர மாட்டோம்.
சரி போங்கப்பா, அப்புறமா நாங்கள் விளையாடும் போது நாங்களும் வரோம்னு சொன்னீங்க, மண்டியிலே நறுக்கு நறுக்குன்னு வைப்பேன்.
நந்தினி சின்ன குழந்தைங்கம்மா, விட்டுரு.
சரிங்க மாமா, நீங்கள் சொன்னதுனால விட்டுறேன். சரி அப்போ சந்தோஷ், நீங்கள் வரீங்களா விளையாடுறதுக்கு?
நானா?
ஆமாம், ஒரு கை குறையுது, அதான் கூப்பிடுறேன், வாங்க.
நான்லாம் வரல.
சரி போங்க, இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேமை மிஸ் பண்ணுறீங்க. சரி ஓகே விடுங்க. கவி பாப்பா வாடி போகலாம்.
நம்ம வீட்டு பசங்க எல்லாம் இன்னும் சின்ன குழந்தைங்களாவே இருக்குதுடா. ஆமாண்டா அசோகே, நம்ம வீட்டு பசங்களாம் இன்னும் குழந்தை தன்மையோட இருக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? நம்ம எல்லாருமே அப்படிதான் இருக்கணுமாண்டா. நம்ம மனசுக்குள்ள குழந்தைத்தனமா அப்படியே இருக்கணுமா, அப்பதான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குமா. என்னடா சிரிப்பு உனக்கு? ஐயோ மாமா ஒன்னும் இல்ல, நீங்க சொன்னது சிரிப்பா இருந்துச்சு. நீங்களும் நல்லா குழந்தை தன்மையோட இருக்கிறீங்க மாமா. உன் புள்ள மாட்டினான்டா இன்னைக்கு, வாண்டடா வந்து வாயை கொடுக்குறான்டா சந்தோஷ். ஏன் சந்தோஷ, நானும் குழந்தை தன்மையோட இல்லையா? மாமா மாமா சாரி மாமா. மாமா நீங்க அந்த வார்த்தை சொல்லும் போது எனக்கு சிரிப்பு வருது மாமா. உங்ககிட்ட குழந்தை தன்மையா? ஐயோ மாமா தயவு செஞ்சு இதெல்லாம் சொல்லாதீங்க மாமா. சாரி, நான் போறேன். முரளி என்னடா உன் பையன் ஓவரா சிரிக்கிறான்? என்கிட்ட குழந்தை தன்மை இல்லையாண்ணா? அதை இப்ப நாங்க வேற சொல்லணுமாடா? சும்மா இரு.
சிரிங்கடா சிரிங்க, எனக்குள்ளேயும் ஒரு குழந்தை தன்மை இருக்குங்கிறது எல்லார்கிட்டயும் காட்டுறேன் பாரு.
பாரு, பசங்களெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு சாப்பிட வச்சிருப்பாரு.
சரிடி, இன்னும் எவ்வளோ சப்பாத்தி தான் இருக்குது சுடுறதுக்கு? இன்னும் ஒரு 10 இருக்குதுடி. இன்னும் 10 இருக்குதா? போச்சு போ ஷில்பா, இன்னைக்கு உன் கால் உடஞ்சுது.
பரவாயில்ல பாரு, 10 தானே, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. சீக்கிரம் நீ பசங்களுக்கெல்லாம் எடுத்துட்டு போய் கொடு.
அது எப்படி சலிக்காம இந்த சப்பாத்தியை போட்டு எடுக்கிற? அதுவும் டெய்லியும் நைட்டான சப்பாத்தியை போட்டுறியடி, எப்படி உன்னால இதெல்லாம் முடியுதே? எப்பா நான்லாம் இதெல்லாம் பண்ண மாட்டேன்ப்பா. நானா இருந்திருந்தேன்னு ஏன் இத்தனை பேர் இருக்கிற வீட்டுக்கு டெய்லி நைட்டு பொங்கல் தான் போட்டிருப்பேன்.
டெய்லி பொங்கல் சாப்பிட்டா வீட்டில் இருக்கவங்களோட நிலைமை என்ன ஆகுறது?
அது சரி.
ரொம்ப ஜாலியா சப்பாத்தி சுட்டுட்டு இருக்கீங்க போல எல்லாம்.
எங்களை விடு, சாருக்கு கிச்சன்ல என்ன வேலை?
சும்மா தான் வந்தேன், ஹாலில் தான் உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அப்பா மாமாலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னால அவங்க சிரிப்பு தாங்க முடியல, அதனால தான் அதுக்கு மேல அங்க உட்கார முடியாதுன்னு ஏந்து வந்துட்டேன்.
அவ்வளோ சிரிப்பாவா பேசுறாங்க? என்ன பேசுனாங்கப்பா? அதானே
சிவா மாமா தான் அத்தை பயங்கரமா ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன சொன்னாரு தெரியுமா?
அதை ஏன்டா நீ இவ்வளோ ரகசியமா சொல்ற?
சத்தமா பேசினா நான் மாட்டிப்போமா, அதனாலதான். அம்மா அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? அத்தை அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? மீனா அத்தை அவர் என்ன தெரியுமா சொன்னாரு?
என்னடா சொன்னாரு? சீக்கிரம் சொல்ல. ஷில்பா உன் புள்ள மாட்ட போறான், நந்தினி வந்துட்டா.
சும்மா இரு சும்மா இரு, மாட்டட்டும், அப்பதான் ஜாலியா இருக்கும். டேய் சந்தோஷ், சீக்கிரம் சொல்லுடா.
சொல்றேம்மா. மா சிவமாமா என்ன தெரியுமா சொல்றாரு? நம்ம எல்லாருக்குள்ளேயும் குழந்தை தன்மை இருக்கணுமா, அப்படி இருந்தாதான் எல்லாரும் சந்தோஷமா இருப்போம்மா. அதெல்லாம் கூட பரவாயில்ல, மன்னிச்சு விட்டுறலாமா. ஆனா அவர்கிட்ட குழந்தை தன்மை இருக்குதான், அது சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்காரு பயங்கரமா. கூடி சீக்கிரத்துல எல்லாருக்கிட்டையும் அவரோட குழந்தை தன்மையை காட்டுவாராம்.
அவரு அப்படி சொன்னாரு? ஆச்சரியம் தான். அண்ணங்கிட்ட குழந்தை தன்மையா?
ஏன் இப்படி கிண்டல் பண்றீங்க? அண்ணன் கிட்ட எவ்வளவு comedy சென்ஸ் இருக்கு தெரியுமா? நல்லா comedy பண்ணுவாரு.
மா நீங்க வேறம்மா, அவரை போய் comedy பேசுங்கிறீங்க. அவர் சம்டைம்ஸ் பேசும்போது ஏதாவது உளறிடுவாரு, அதுதான் காமெடியா இருக்குமே தவிர சத்தியமா அவர்கிட்ட comedy சென்ஸ் எல்லாம் இல்லவே இல்லம்மா. நீங்க வேற. அதனாலதான் நம்ம நந்தினி இப்படி சுத்துறா காட்டு மிராண்டி மாதிரி. அப்பா பெரிய காட்டு மிராண்டினா பொண்ணு குட்டி காட்டு மிராண்டி.
அடப்பாவி மனுஷா.
என்னப்பா சொன்ன?
சாரி அத்தை, சிவம் அம்மா அப்படி சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. ஆனா உங்களுக்கே தெரியும்ல அவர்கிட்ட குழந்தை தன்மையா இருக்குது, காட்டு மிராண்டி தன்மை தானே நடந்துக்கிறாரு. அப்படி எப்ப பாரு வெறப்பா அப்படியே முறைச்சுக்கிட்டே அப்படித்தானே சுத்துவாரு. உங்க பொண்ணு அப்படித்தானே இருக்கிறா? நான் எதனா தப்பாவா சொன்னேன்?
அதுவும் சரிதான். அவருக்கு எனக்கும் கல்யாணம் ஆகி 31 வருஷம் ஆகுது. அவரை 10 வருஷமா நான் காதலிச்சிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 41 வருஷமா அவரை தெரியும்னு வச்சுக்கேன். இது வரைக்கும் அவர்கிட்ட நான் எந்த குழந்தை தன்மையும் பார்த்ததில்லை. அதனால நீ சொல்றது கரெக்டு தான்.
அப்ப நான் கரெக்டா தானே சொல்லியிருக்கிறேன்?
ஆமா சந்தோஷ், ரொம்ப தப்பான நேரத்துல சரியா சொல்லியிருக்கிறேடா. ஆல் the பெஸ்ட்டா my son.
All the பெஸ்டா? எதுக்குமா?
திரும்பி பாருப்பா சந்தோஷ்.
திரும்பி? ஐயோ ஹாய் நந்தினி.
என்ன சொன்னீங்க? காட்டு மிராண்டிங்களா? யாரு, நானும் என் அப்பாவுமா? என் அப்பா பெரிய காட்டு மிராண்டி, நான் குட்டி காட்டு மிராண்டியா? இருங்க, என் அப்பா காட்டு மிராண்டி கிட்ட போயிட்டே நீங்க சொன்னதை சொல்றேன். வச்சு செய்யட்டும் உங்களை.
ஐயோ என் நந்தினி, ஐயோ கடவுளே, ஏன் நில்லு.
அப்பா கோலம் நான் தான் போட்டிருக்கேன், பாத்தீங்களா? அழகா இருக்குல்ல?
சூப்பரா இருக்குமா. அப்படியே ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டேன்னு எழுத வேண்டியதுதானே, அதை மறந்துட்ட பாத்தியா?
அட ஆமால, மறந்துட்டேன்ப்பா நானு.
சரி விடுமா, அது பரவாயில்ல. இண்டிபெண்டன்ஸ் டேன்னு நம்ம இங்க எழுதலைன்னா யாருக்கும் தெரியாதா என்ன?
அதுவும் சரிதான்ப்பா.
நீ இப்படியே இதே மாதிரி சந்தோஷமா எப்பவுமே இருக்கணுமா, கலகலன்னு சிரிச்சுக்கிட்டே இரு என்ன?
சரிங்கப்பா, நான் எப்பவுமே சந்தோஷமா தான் இருப்பேன். நீங்களும் அம்மாவும் தான் தேவையில்லாம என்ன நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க.
கவலையெல்லாம் இல்லைம்மா, அதெல்லாம் எங்களை விட்டு எப்பவோ போயிருச்சு.
அப்படியா? சும்மா சும்மா பயந்துக்கிட்டே இருப்பீங்க, நான் எப்படி இருப்பனோ எப்படி இருப்பனோன்ட்டு. இப்போ அந்த கவலையெல்லாம் இல்லையா?
அதெல்லாம் பயம் எங்களை எப்பயோ விட்டு போயிருச்சுமா. எப்போ நீங்க ஷில்பா வீட்லயே இருந்துட்டீங்களோ அப்பத்துலேருந்து நானும் அம்மாவும் நிம்மதியாக ஆயிட்டோம் தெரியுமா. நீங்க மட்டும் சௌந்தர்யா வீட்டுக்கு போய் இருந்திருந்தீங்கன்னு வையேன், அவ்வளோதான். உண்மையிலேயே தினம் தினம் தூக்கம் இல்லாமல் சுற்றி இருப்போம் நானும் உன் அம்மாவும். இப்போ அப்படி கிடையாது, நிம்மதியாக இருக்கிறோம். இதோ இங்கே நீ பார்வதி வீட்டில் இருக்கிற, எவ்வளோ எவ்வளோ நிம்மதியாக இருக்கிற, ராணியாட்டம் இருக்கிற இந்த வீட்டில் எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா. உன்னை நினச்சி எல்லாரும் எவ்வளோ பெருமைப்படுறாங்க தெரியுமா. இந்த இப்போ நீ பது வீட்டுக்கு போயேன், இந்த இங்கே இருக்கிற பது வீட்டுக்கு, chennai யில் இல்லை சுகன்யா வீட்டுக்கு போனேன்னு வையேன், அவளும் உன்னை சூப்பராக பார்த்துப்பா, நீ நிம்மதியாக இருக்கலாம். அவ்வளோதான், என் பொண்ணு செட்டில் ஆயிட்டா, அவள் தான், எனக்கு அது போதும். நீ சௌந்தர்யா வீட்டில் மட்டும் இருக்கக்கூடாது, எனக்கு அதான் வேணும்மா. அவ வீட்டுக்கு இல்லை, அந்த பக்கமே திரும்பி பார்க்கக்கூடாது நீ.
சரியாதான்ப்பா சொல்றீங்க. இங்க பாருங்க, நீங்க சொல்லிட்டே இருக்கும்போதே பதுமாமா வந்துட்டாரு.
என்னடா காலையிலேயே அப்பாவும் பொண்ணும் என்ன பத்தி தான் பேசிக்கிறீங்க போல? டேய் சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம்டா. சரிப்பா சரிப்பா, அப்பாவும் பொண்ணும் என்ன வேணாலும் பேசலாம், ஒன்றும் தப்பு இல்லை, பேசுங்க பேசுங்க.
சும்மா இருங்களேன். நீங்க எப்படின்னு இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எனக்கு என்னம்மா, நான் நல்லா தான் இருக்கிறேன். வா உள்ள வாங்க, எதுக்கு வெளியே நின்று பேசிக்கிட்டு இருக்கணும். தினேஷே செல்லம் வாடா உள்ள.
ஆ சரிங்க மாமா, அதை வரேன். ஹாய் அண்ணி, எப்படி இருக்கீங்க?
என்னடா ஏதோ புதுசா பார்த்த மாதிரி கேக்குறேன். நேத்து கூட பேசணும்ல பாத்து. இரும மாடே, வா உள்ள போலாம்.
அப்படி சொல்லுமா, ரொம்ப பண்றான் இவனும் வர வர ராகுல் மாதிரியே.
சும்மாப்பா சும்மா அண்ணி, கிண்டல் பண்ண, வாங்க போலாம்.
டேய் பத்து சொல்லுடா, நம்ம பசங்களை ஆக்சிடென்ட் பண்ணவங்களை இன்னுமா கண்டுபிடிக்கல? இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசினியா இல்லையாடா நீ? சீக்கிரம் கண்டுபிடிச்சிருவேன்னு தான்டா சொல்றாரு. அவர்கிட்டயும் நான் பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன். பாப்போம், எப்படியோ ஒரு 2-3 நாள் தெரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். பாப்போம். சரிடா, ஆள் மாட்டினதும் மறக்காம எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லு. அவனை நான் நேரில் வந்து 4 ஊமை குத்து குத்தாம விட மாட்டேன். சரிடா சரி, அப்ப நான் போய் வண்டியை பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன்னா. ஆ போயிட்டு வா, வெயிட் பண்றேன். புலியையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு நல்லா ஹீரோ மாதிரி சுத்தி நிற்கிறான் பாருவேன். நீயும் சுத்துடா, உன யார் வானானது? போடா டேய் போடா.
ஏன் அர்ச்சனாக்கா, இந்த பசங்க திருந்தவே திருந்ததுங்களா? இப்படி தூங்கிட்டு இருக்குதுங்களாக்கா? டெய்லியும் திட்டு வாங்குதுங்கல்ல. எல்லாம் பழகிடுச்சுடி அதுங்களுக்கு. எவ்வளவு திட்டினாலும் தொடச்சு போட்டுட்டு தூங்குங்க. சந்தோஷ், நீ டீ குடிக்கல?
குடிக்கணும் தான்க்கா, ஆனா இவங்க தூங்குறாங்கல்ல, எழுந்துக்கிட்டோம், நான் இவங்களோடய சேர்ந்து குடிக்கிறேன்.
இவங்கன்னா யாருப்பா? ஏ விடண்டி, இருக்கா கேட்டு தெரிஞ்சுப்போம். இவங்கன்னா இங்க 3 பேர் இருக்காங்க, இதுல எந்த இவங்கன்னு சொல்லுப்பா.
காலையிலேயே ஆரம்பிக்கிறீங்க பாத்தீங்களா, இவங்க 3 பேருமே தான்.
<laughs> சரிதான் சரிதான். ஆனா சந்தோஷ், நான் ஒண்ணு சொல்லவா? இப்ப நீங்க 4 பேர் இருக்கிறீங்களா ஒரு பொசிஷன்ல, இதுல ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. நீ என்ன நினைக்கிற? சும்மா இருடி லூசு. இருங்கக்கா, நம்ம சந்தோஷ் தானே. என்ன சந்தோஷ், செட்டிங்ஸை சேஞ்ச் பண்ணிடுவோமா?
என்னக்கா சேஞ்ச் பண்ண போறீங்க? இதுங்களால எழுப்பி விட போறீங்களா?
இல்ல சந்தோஷ், ஐயோ உனக்கு எப்படி நான் புரிய வைக்கிறது? ஒண்ணும் இல்ல, உனக்கு முன்னாடி ஒரு பீஸ் உன் மேல சாஞ்சிட்டு தூங்குது பத்தியா, நல்லா லவ்வர் மாதிரி. அதை அப்படியே கொஞ்சம் தள்ளி விட்டுட்டு உன் லவ்வர் அங்க தலைக்கணியில சாஞ்சிட்டு இருக்க பத்தியா, அவளை அப்படியே உன் பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டேன்னு ஏன் கரெக்டா இருக்கும். <laughs> லூசு ஏண்டி?
ஐயோ அக்கா, என்னக்கா ஐடியா இதெல்லாம்? வேணாம் வேணாம், ரொம்ப விபரீதமா இருக்கு.
ரொம்ப கஷ்டம்தான் சந்தோஷ், இதை போய் விபரீதங்கிற பாரு. இதெல்லாம் ஒரு அனுபவம் தான், ஒரு இன்பமான அனுபவம். <laughs> அது நம்ம உண்மைதான்.
இருந்தாலும் வேணாம் விடுங்களேன்.
இதுக்கு இவன் சிங்கிளாவே இருந்துட்டு போலாம். <laughs> மணி ஊழ விடுறான்.
அண்ணி என்ன அண்ணி இவங்களாம் இப்படி தூங்கிட்டு இருக்காங்க?
இதெல்லாம் வழக்கமா நடக்கிறது தாண்டா தினேஷ். இங்க மட்டும் இல்ல, அங்கேயும் அப்படிதான்.
இப்படியே எவ்வளவு நேரம் அண்ணி இவங்க தூங்குவாங்க?
எல்லாம் டீ போட்டு எடுத்துட்டு வர வரையும் தூங்குவாங்க. டீ வந்ததுக்கு அப்புறம் டீயை குடிச்சிட்டு அப்படியே இன்னும் கொஞ்ச நேரம் உட்காந்து அப்படியே நல்லா ஓப்பி அடிச்சுட்டு அதுக்கப்புறமா பொறுமையா எழுந்து போய் குளிக்குங்க.
சந்தோஷ் அண்ணனுமா அப்படி பண்ணுவாரு?
டேய் அண்ணன் அப்படி பண்ண மாட்டாரு. அண்ணன் டெய்லி 5 o'clock எழுந்துருவாரா.
வாடா தினேஷ், என்னடா அங்கேயே நிக்கிற? இங்க வா.
அந்த வரேண்ணா.
சரி தினேஷா, நீ பேசிக்கிட்டு இரு, நான் போய் இதுங்களெல்லாம் எழுப்புறதுக்கு டீ எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க அண்ணி.
குட் மார்னிங் அண்ணா. என்னண்ணா இப்படி தூங்கிட்டு இருக்காங்க? எல்லாத்தையும் எழுப்பி விட்டுருங்கண்ணா. வேணாம்டா தினேஷ், இவங்களை எழுப்பின பாவத்துக்கு தான் இப்படி நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். வேணாம், நீ வாடா, நீ வா, நீ வந்து உட்காரு வா.
ஆ சரிங்க, நான் இப்படியே உட்காந்துக்கிறேன். நீங்க எப்படிக்கா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பிரியாக்கா, அர்ச்சனாக்கா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்பா, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்க்கா.
என்னடா ராகுலோட மினி வெர்ஷனு எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்க்கா.
அம்மா எங்கப்பா?
அம்மாவா? அது வந்துட்டாங்க பாருங்க.
வாங்க தே, வாங்க. எப்படி இருக்கீங்க தே? நல்லா இருக்கீங்களா? எனக்கு என்னடா, நான் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? பசங்களா எங்க? நான் நல்லா இருக்கேன் தே. பசங்களாம் ரூம்ல தான் இருக்குங்க. ஆ சரிம்மா, நான் போய் பசங்களெல்லாம் பார்த்துட்டு வந்துடுறேன்னு பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. சரிங்க தே, வாங்க போவோம். நானும் வரேன். எப்படியா வாடி. ஆ வரேன்க்கா வரேன்க்கா.
தினேஷ், டீ குடிச்சியா?
ஆ அதெல்லாம் குடிச்சிட்டேன் நான். அம்மா வீட்லயே போட்டு கொடுத்துட்டாங்க.
இங்க தானடா கிளம்பி வந்தீங்க, இங்கேயே வந்து குடிக்க வேண்டியதானே?
அதுக்கு என்ன ப்ரோ, தான் அண்ணி எடுத்துட்டு வராங்கல்ல டீயை, மறுபடியும் ஒன்று குடிக்க வேண்டியதான்.
ஆ அது சரி, ராகுல் மாதிரியே இருக்கிறடா நீயும்.
என் அண்ணன் மாதிரி தானே ப்ரோ நானும் இருப்பேன்.
நல்லா பேசுறடா.
சரிங்க ப்ரோ, ஏன் இப்படி?
என்னடா ஏன் இப்படின்னா புரியல.
ஒன்றும் இல்லை ப்ரோ.
ஏய், இப்ப நீ எதுக்கு இப்படி சிரிச்சா?
ஒன்றும் இல்லை ப்ரோ. ஐயோ டீ வருது. அண்ணி அண்ணி சீக்கிரம் வாங்க.
ஏய், உன் சிரிப்புல ஏதோ ஒரு விலங்கும் தெரியுது. அவனை என்னன்னு நீ சொல்லல, ஓட விட்டு அடிப்போ சொல்லிட்டேன்.
ஒன்றும் இல்லைண்ணா, சும்மா தான் சிரிச்சேன்.
என்னடா தினேஷா, என் அண்ணனை கிண்டல் பண்ணி சிரிச்சிட்டு இருக்கியா?
ஐயோ இல்லை அண்ணி, சும்மா தான். நீங்க டீ கொடுத்து எழுப்புங்க எல்லாரையும். நீங்க எப்படி எழுப்புறீங்கன்னு நான் பார்க்கணும்.
ஆ இப்ப பாரு.
என்ன நீ பண்றீங்க?
ஒருத்தவங்கள தட்டியோ இல்ல ஏந்திருங்க ஏந்திருங்கன்னு சொல்லாமையோ எப்படி எழுப்புறதுன்னு அண்ணியை பார்த்து கத்துக்கோ, சரியா?
டீ வந்துருச்சு போலயே.
வந்துருச்சு வந்துருச்சு. டீ பட்டர் பிஸ்கெட்டோட சேர்ந்து இருக்குது. வேணும்னா போய் மூஞ்ச கழுவிட்டு வா, ஏந்து போ.
அந்த போறேன்.
அடுத்து என் அன்பான புருஷன் அங்க பாரு எவ்வளவு அழகா சாஞ்சி தூங்குறான் அண்ணன் மேல.
சூப்பரா எழுப்பிட்டீங்க நீ. அண்ணனா இப்படிதான் எழுந்துப்பாரா? தினேஷா டெய்லியும் இப்படிதான்டா காயத்ரி எழுப்புவா எல்லாரையும். சூப்பரா இருக்குண்ணா. அண்ணி சீக்கிரமா போய் அண்ணன் எழுப்புங்க.
இப்ப பாரு.
ஏலக்காய் போட்டுட்டியா காயத்ரி? வெஸ்ட் போடி.
டீ வேணும்னா மூஞ்ச கழுவிட்டு வா, இல்லைன்னா கிடைக்காது.
பிஸ்கெட் இருக்குதா?
இருக்குது, போய் மூஞ்ச கழுவு போ.
என்ன நீ ரெண்டு பேருமே ஒரே மாதிரி எழுந்துக்கிறாங்க?
ஒன்னாவே வளர்ந்ததுங்களே ஒரே மாதிரி தான் இருக்குங்க, யோசிக்கிறதும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த பீஸ் ஒன்று இங்க தூங்கிட்டு இருக்கே, அது இதுக்கெல்லாம் மடியாது. இதை வேற மாதிரி தான் எழுப்பணும்.
நந்தினி அண்ணியா?
ஆமா, இவளுக்கு டீ எல்லாம் கொடுத்தா எந்துக்க மாட்டா, தலைக்கணியை புடுங்கணும்.
சூப்பர். ஏ தினேஷா, டெய்லி வீட்டுல இந்த மாதிரி தான் ஏதாவது ஒரு ஃபன் நடக்கும். செம்ம சூப்பர். நான் 3 நாள் நல்லா என்ஜாய் பண்ண போறேன்னு நினைக்கிறேன்.
சந்தோஷமா இருடா, உனக்காகவே நாங்க என்னென்ன பண்றோம் பாரு.
சரிங்க நீ ரொம்ப thanks நீ. சீக்கிரமா நந்தினி அண்ணி எழுப்புங்க.
அதை தான் பண்றேன்.
ஏய் தலைக்கண்ணிய குர்ரி.
3வது விக்கெட்டும் அவுட்டு. அண்ணி சூப்பர் அண்ணி நீங்க.
எப்படி எழுப்பிட்டேனா அவளை? எந்திரிடி ஒழுங்கா எந்திரு, டீ குடிக்கணும் எந்திரு.
சூப்பர்மா.
ஆளாளுக்கு விளையாடிட்டு இருக்கீங்களா? அடி தினேஷ், நீ தானே அது தெரியும்டா எனக்கு அப்பவே. நான் தலைக்கண்ணியை பிடிக்கிட்டா என்னால தூங்க முடியாதா?
எப்படி பேசுறா பறிச்சு, ஏந்திருடி எருமாடு.
இதெல்லாம் அநியாயம்டி.
பரவாயில்ல போ எழுந்து.
போறேன் வேற வழி.
எப்படிடா தினேஷ், ஆரம்பமே ஜாலியா இருந்துச்சா?
ஆமாண்ணா.
நீ போக போக பயங்கரமா இருக்கும், ரெடியா இரு எல்லாத்துக்கும்.
அலமேலே சீக்கிரமா அலமேலே வந்துட்டு தானே இருக்கிறேன், எதுக்கு கத்துறீங்க? வாங்க போலாம். ஆ சரி, ஊட்ட பத்திரமா பூட்டினியா? அதெல்லாம் பூட்டிட்டேங்க்கா, வாங்க போவோம்.
ஆ சரி அலமேலே வா போவோம். போயிட்டு இன்னைக்கு வெளியவே ஹோட்டல்ல வாங்கி துண்ணுவோன்னா. ஆ சரிக்கா. அக்கா எனக்கு என்னமோ நம்ம அகலக்கால் வைக்கிறோமோன்னு தோணுது.
என்ன அலமேலே அகல காலு அகல கை நிக்கிறேன்? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நாமளும் நம்ம வாழ்க்கையை வாழணும் அலமேலே. நம்ம வீட்டில் ஒரு டிவி இல்லை, ஃப்ரிட்ஜ் இல்லை, ஒரு பேன் இல்லை, ஏன் ஒரு ஏசி கூட இல்லைன்னா பார்த்தீங்க. நம்ம வீட்லேயும் இதெல்லாம் வேணும்ல. அக்கா கிட்ட தான் பணம் இருக்குதுல்ல, அந்த பணத்தில் நம்ம வாங்கிடுவோம் அலமேலே. ஏற்கனவே பேசி வச்ச மாதிரியே இந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வேணுங்கிறப்ப அந்த சௌந்தரிய அம்மாவுக்கு ஒரு ஃபோனை போட்டு கேட்டால் கொடுக்க போதே.
என்ன நம்பிக்கையில் இருக்கிறீங்களோ எனக்கு ஒன்றும் புரியல. நாம என்னமோ அவங்க கிட்ட கொடுத்து வச்ச மாதிரியும் நம்ம கேட்குறப்பெல்லாமா அவங்க காசு தூக்கி நீட்ட போறாங்க. எனக்கே பயமா இருக்குதுக்கா.
அதெல்லாம் பயப்படாத அலமேலே, அக்கா எதுக்கு இருக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன். நீ வா நம்ம போவோம். பீரிடமே பேலு முடிஞ்சிட போகுது.
பீரிடம் பேலா அப்படின்னா?
அதான் அலமேலே, ஆடி தள்ளுபடி கடைசி வாரம் கடைசி நாள் பீரிடம் பேலு அப்படி இப்படின்னு என்னென்னமோ போட்டுன்னு கிடக்குறானுங்களே டிவியில. வா
அதுக்கு தான் போவோம். சீக்கிரம் போனாதான் நம்மளுக்கு பீரியடும் பேலு கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. என்னமோ சொல்றீங்கக்கா, எனக்கு தான் ஒன்றும் விளங்கல. சரி வாங்க போவோம். வாழ மேல உனக்கு இங்கிலீஷா தெரிய மாட்டேங்குது. chennai யில் இருந்ததால ஏதோ நான் கொஞ்சம் நாலு இங்கிலீஷ் கற்றுக்கினேன். பீரிடம் பேலுன்னா என்ன தெரியுமா? அதான் இந்த சுதந்திர தினத்துக்கு கொடுக்குறானுங்கல்ல ஆப்பரு, அதுதான். ஓ அப்படியா, சரிக்கா வாங்க போவோம்.
அட அரமெண்டல் கேள்வி, ஃப்ரீடம் சேல தான் பிரீடம் பேலுன்ட்டு போதா? ஐயோ கடவுளே, இது இங்கிலீஷில் கொல்லிய வைக்க. அட கடவுளே. ஆனா ஒண்ணு, இதுங்களுக்கு வந்த வாழ்வு உலகத்துல யாருக்கும் வராது. நாம என்ஜாய் பண்ணுங்க. கடையில போயிட்டு வாங்கிட்டு வர போதுங்களா இல்ல திருடிட்டு வர போதுங்களான்னு தெரியல. சரி வரட்டும், அப்புறமா பாத்துக்கலாம். எப்படியோ அப்படியே ஊரறிய எல்லாத்தையும் தூக்கிட்டு வருவாளுங்க ரெண்டு பேரும். அப்ப பாத்துக்கலாம். நாமளும் நம்ம புருஷங்கிட்ட போய் ஃப்ரிட்ஜ் வாங்குறத பத்தி சொல்லுவோம். இதுதான் கரெக்டான சமயம். யாருப்பா இது? சீரி சிங்காரிச்சிக்கின்னு சின்ன பொண்ணு ஒண்ணு வருதே.
சரியா போச்சு போங்கக்கா. இந்த அம்மா கண்ணில் படாம நம்மளால போகவே முடியாது பொழுகுது.
என்ன அக்காக்கோ தங்கச்சிக்கும் பேச்சையே காணோம். கேட்கறனே பதில சொல்லுங்க. என்ன இந்த பக்கம்?
உங்ககிட்ட சொல்றதுக்கு என்னம்மா இருக்குதே, கடைக்கு போலான்னு கிளம்பிட்டோம்.
எந்த கடைக்கு போறீங்க?
இந்தாம்மா இந்த டிவி ஃப்ரிட்ஜ் எல்லாம் விற்பாங்கல்ல, அந்த கடைக்கு தான் போகிறோம். எங்கள் வீட்டுக்கு பொருளெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து போடலாமேன்ட்டு கிளம்புறோம்.
வர்றா தோஸ்தே, என்கிட்ட சொல்லியிருந்தா நானும் கிளம்பி வந்திருப்பேன்ல உங்கூட.
நேற்று நைட்டு தாம்மா நானும் என் தங்கச்சி முடி வைத்தோம் பொருளெல்லாம் வாங்கலான்னு. இப்போ என்ன கெட்டு போச்சு? வா தோஸ்தே, என் கூட வா, கிளம்பி போகலாம்.
அதுவும் சரிதான். சரி என்ன சுதந்திர தினம் அதுவுமா ரெண்டு பேரும் கொடி கூட குத்தாம இருக்கிறீங்க, சாக்லேட் கூட வாங்காம இருக்கிறீங்க போலக்குதே.
எங்களுக்கு யாருங்க கொடி சாக்லேட் எல்லாம் வந்து கொடுப்பா?
யாராவது எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்களானே வாசலை பார்த்து நிக்க கூடாது அலமையில, நாம தான் இறங்கி வந்து வாங்கிக்கணும். இந்தாங்கோ.
அடடே, ஆரஞ்சு மிட்டாய் வச்சிருக்கிறீங்களா கையில? நான் சின்ன பிள்ளையில இருக்கும் போது இந்த மிட்டாயை சாப்பிட்டுன்னு கிடக்குறேன். இன்னும் விற்கிறானுங்களா இதெல்லாம்?
ஏன் விற்காம, அதெல்லாம் இங்க கிடைக்கும், பைய போட்டுக்கோங்க. போற வழியெல்லாம் சாப்பிட்டுனே போலாமே.
அப்ப நீங்களும் வரீங்களா எங்க கூட?
இது என்ன கேள்வியா? இப்பதானே என் தோஸ்து என்ன கூப்பிட்டுச்சே, பின்ன நான் வர மாட்டேன் நான் சொல்லுவேன். வாங்கம்மா போவான்.
அது சரிதான், வாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன கூத்தடிக்க போறாங்கன்னு தெரியலையே. ஏமா பாப்பா, இது இந்த துணி துவைக்கிற பொட்டி தானே?
ஆமா பாட்டிமா.
ஆ சரி சரி, என்ன விலையாகுதே?
இந்த வாஷிங் மிஷின் உங்களுக்கு 69,000 ரூபாய் ஆகுது. ஐயாடி எம்மா, 69,000 ரூபாய்க்கு கொடுத்தா இந்த பொட்டியை வாங்குவாங்க. பின்ன உங்களுக்கு 5000த்துக்கும் 10,000த்துக்குமா கொடுப்பாங்க. இந்த மிஷினு ஃபுல் ஆட்டோமேட்டிக் மிஷினு தெரியுமா? நீங்க எவ்வளோ கரையான துணியை போட்டீங்கன்னாலும் போதும், அப்படியே நல்லா பளிச்சுன்னு துவைச்சு கொடுத்துரும்.
ஆமா கிழிக்கும் சும்மா புழுவாதம்மா நீ வேற. எங்கள் வீட்லேயும் கிடக்குது இந்த பொட்டி. எவ்வளோ அழுக்கான துணியை போட்டாலும் போட்ட மாதிரியே தான் வெளியே வந்து தள்ளும். வந்துட்டா இப்போதான் எங்ககிட்டயே சொல்கிறதுக்கு. இங்கே பாரும்மா, இவ்வளோ விலை உள்ளதெல்லாம் வேணாம். சும்மா ஒரு 15,000 ரூபாய்க்குள்ளே எதனா பொட்டி கிடக்குதான்னு பாரு. இல்லை ஒரு 1000 ரூபாய்க்கு கூடுதலாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு 16,000 ரூபாய்க்கு கூட பாருடா பவுனு.
15,000த்துக்கும் 16,000த்துக்கும் நீங்க கேட்குற வாஷிங் மிஷின் பொட்டி கிடைக்காது. இந்த ஊருக்கெல்லாம் எடுத்துட்டு போவோம்ல ஒரு பொட்டி சூட் கேஸ், அது வேணா தரவா?
15,000 ரூபாய்க்கெல்லாமா சூட் கேஸ் பொட்டியை விற்கிறீங்க நீங்க?
பிராண்டட்னா அப்படிதாம்மா இருக்கும். இங்க பாரு பாப்பா, இந்த பிராண்ட் கிரீன் எல்லாம் எங்களுக்கு தேவை கிடையாது. எங்களுக்கு ஒழுங்கா கம்மி விலையில இருக்கிற வாஷிங் மிஷினை தூக்கின்னு வந்து காட்டு. இல்லைன்னு வையேன் நான் பிரச்சனை பண்ணுவேன் சொல்லிட்டேன். நான் யார் தெரியுமா? ஊர்ல எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா எங்க ஊர்ல?
ஓ கடவுளையே, ஆரம்பிச்சிட்டாங்க இவங்க. இங்கே பாரு பாப்பா, ஒரு 10,000க்குள்ள மிஷின் இருந்தா காட்டுமா.
10,000 ரூபாய்க்குள்ள மிஷின் வேணும்னா நீங்க செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் தான் வாங்கணும்.
இங்க பாரு பாப்பா, இந்த இங்கிலீஷ் எல்லாம் பேசாத பாப்பா. 10,000 ரூபாய்க்கு ஒரு மிஷின் வேணும், அவ்வளோதான். அது உள்ள எதனா ஒன்று இருந்தால் எடுத்து கொடு. அதுக்கப்புறம் ஏசியை காட்டு வந்து எங்களுக்கு வா.
தாராளமா வாங்க காட்டுறேன். ஆனா எல்லாத்தையும் நீ வேலை அதிகமா இருக்கிறதுலே தான் காட்டின்னு கிடக்குற. கம்மி விலையில இருந்து ஆரம்பிக்கணும், புரியுதா உனக்கு? என்ன தான் வேலை செய்யறியோ நீ எல்லாம். சரிங்க மேடம், காட்டுறேன் வாங்க. ரொம்ப தான் வாங்கம்மா போவான். சரசம்மா, நல்லா மிரட்டணும்னு வையே. அந்த பொண்ணு கம்மி விலையில இருக்கிற பொருளெல்லாம் நல்லா எடுத்து காட்டுது. இந்த ஃப்ரிட்ஜையும் அதே மாதிரி மிரட்டியே வாங்குவோம்.
சரி ரோசம்மா, நான் கூட ஃபஸ்ட்டு அன்பாக தான் பேசுறதுக்கு ஆரம்பிப்பேன். கடைசியில் நல்லா சண்டை போட்டு விலையெல்லாம் கம்மி பண்ணிட்டு தான் பொருளையே வாங்குவேன்னா பார்த்துக்கியேன். என் புள்ள வீட்டுக்கு கூட ஃப்ரிட்ஜு வாங்கும்போது அப்படி தான் வாங்கினேன். 8,000 ரூபாய் சொன்னான் அந்த ஃப்ரிட்ஜை. நான் 6,500 ரூபாய்க்கு முடிச்சுன்னு வந்தேன்னா பார்த்துக்கோ.
எந்த காலத்துல அடி அம்மா ஃப்ரிட்ஜை 8,000க்கு கொடுத்தாங்க?
அது வாங்கி ஒரு 10 வருஷத்துக்கு மேலே இருக்கும்மா.
அப்ப சரி அப்ப சரி சரி, அந்த பொண்ணை கூப்பிட்டு இந்த ஃப்ரிட்ஜ் எவ்வளோன்னு கேட்போம். சரி ஃப்ரெண்டே, இந்த ரெண்டு கலர்ல எந்த கலர் வேணும் உனக்கு?
டேய், என் தங்கச்சியை வந்துட்டாலே அவள்கிட்டயே கேட்பான். அலுமையிலையா எந்த கலரில் ஃப்ரிட்ஜ் எடுப்போம்? சிவப்பு கலரே நல்லா இருக்குதுக்கா, அதையே எடுத்துப்போம். எவ்வளோ விலை சொல்கிறாங்க?
வேலை இன்னும் சொல்லலம்மா, இனிமேல் தான் கேட்கணும். இரு கேட்கறேன். ஏ பாப்பா,
கத்தி கத்தி காதை டமாராக்கி ரொம்ப இருக்குது இந்த பொம்பளை.
ஆண்டி இங்க தானே நிக்கிறேன், ஏன் இப்படி கத்துறீங்க? என்ன வேணும்னு சொல்லுங்க. ரொம்ப சலிச்சுக்காதம்மா. இந்த ஃப்ரிட்ஜ் என்ன விலை? இந்த ரெட் கலர்ல பூ போட்டுக்கிட்டேன், இந்த ஃப்ரிட்ஜ் என்ன விலை? அது 16,500 ரூபா. ஐயோ ஐயோ, இது நான் பகல் கொலையா இருக்குதே. என்னடி அம்மா 16,500 ரூபாய்? ஏம்மா உன் வாயிலிருந்து 8,000 9,000 10,000லாம் வராதா? எடுத்தோ அப்புறம் 15க்கு மேலதான் போவியோ? நீங்க கேட்டீங்க, அதோட விலையை நான் சொன்னேன், அவ்வளவுதான்.
ஏமா டிவியில காமிச்சிங்களே விளம்பரத்தில் பீரிடம் பேல ரேடெல்லாம் கம்மியாக இருக்கும் அப்படி இப்படின்னு சொன்னீங்க. அதை நம்பி தானே பைய தூக்கின்னு வந்தான். இப்போ என்னமா இவ்வளோ விலை சொல்றிய?
நாங்கள் சொன்னபடி தானே ஆஃபர் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஃப்ரிட்ஜ் 25,000 ரூபாய், நாங்கள் வெறும் 16,500 ரூபாய்க்கு தான் தரோம் உங்களுக்கு.
இந்த பாப்பா, இந்த கதையெல்லாம் எங்ககிட்ட விடாதனா, எங்களுக்கு எல்லாம் தெரியும். ஸோ அம்மா இந்த ஆடி தள்ளுபடியே ஆப்பரு கூப்பருன்னு நீங்கள் போடுறதெல்லாம் பித்தலாட்டம்னு எங்களுக்கு நல்லா தெரியும் பாப்பா. விற்காத பழைய பொருள், இந்த மாடலுக்கு வச்சிருப்பீங்களே டேமோன்னு ஒன்று, அந்த பொருள் அதையெல்லாம் கம்மி விலையில ஆடி தள்ளுபடியில் தள்ளி விட்டுருவீங்க. ஆனால் அதில் கூட அநியாயத்துக்கு விலைய வச்சு தான் நீங்கள் விற்கிறீங்க. என்னமோ புது பொருள் புது மாடலை ஃப்ரிட்ஜை கொடுக்குற மாதிரி என்ன பித்து பித்திரி அம்மா.
என்ன இந்த கிழவி உண்மையை புட்டு புட்டு வைக்குது?
இங்கே பாரு பாப்பா, நீ வாயை மூடிக்கின்னு என்ன பெணாத்துறேன்னு கூட எனக்கு நல்லா தெரியும். ஒழுங்கு மரியாதையா இந்த ஃப்ரிட்ஜை 10,000 ரூபாய்க்கு விலையை போட்டு கொடுக்குறேன். இல்லைன்னா நீ உன் மேனேஜரை கூப்பிடு, அவங்ககிட்ட நான் பேசிக்கிறேன்.
<laughs> சரி சரி, நீங்க அவங்க கிட்டே பேசிக்கோங்க. ஐயோப்பா, என்னால இதுங்களை சமாளிக்க முடியாதுப்பா.
போறா பாரு வேடிக்கை மாவ, எல்லாத்தையும் விலை அதிகமாகவே சொல்கிறான். ஃப்ரிட்ஜுக்கே இவ்வளோ நேரம் பஞ்சாயத்து பண்ணி நிற்கிறீங்களே, மற்ற பொருளெல்லாம் வாங்கிட்டு எப்போ நம்ம ஊர் பெரிய சேர்றது? போவோம் போவோம் பொறுங்க. பொருளை வாங்குறது முக்கியம் இல்லை, கம்மி விலையில நல்ல பொருளாக வாங்குறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இருங்க அமைதியா.
ஏக்கா நான் கூட அந்த அம்மாவை கூட்டின்னு வந்தது தொல்லையா போவோன்னு நினைச்சேன். ஆனா சண்டை போட்டு ஃப்ரிட்ஜை 12,000க்கு வாங்கிட்டாங்க பாருங்க. ஏன் தோஸ்தாச்சே சும்மாவா, அதனால தான் அதை நம்பி பைய கூட கூத்துட்டு வந்துக்கிறேன் நான். அது சரி அக்கா, இந்த மிக்சி எல்லாம் நல்லா இருக்குது பாருங்க. இதுல எந்த கலர் வேணுமோ அதை பாருங்க, எடுத்துப்போம். அதையே இந்த பஞ்சு மிட்டாய் கலர் மாதிரி இருக்குதுல்ல, அது நல்லா இருக்குது அலமேலு, அதையே எடுத்துப்போம். சரிங்கக்கா, அந்த பொண்ணை கூப்பிட்டு இதையே எடுத்து கொடுக்க சொல்லுவோம். அடுத்து கேஸ் ஸ்டவ் பார்ப்போம்க்கா. அக்கா இந்த 2 பர்னர் வச்ச மாதிரி வாங்குவோமா இல்லை 3 பர்னர் வச்ச மாதிரி வாங்குவோமாக்கா? என்ன அலமேலு 2 பர்னர் 3 பர்னர்னு சொல்லின்னு கிடக்குற. 4 பர்னரு 5 பர்னர்ல தான் காசு ஸ்டவ் வந்துருச்சு இல்ல, நம்ம 4 பர்னர்ல வாங்குவோம். கிலாஸ் ஸ்டவ் போட்டிருப்பான் மேல, கிலாஸ் கிலாஸ், அதை வாங்குவோன்னா. ஏக்கா அதெல்லாம் விலை அதிகமா இருக்கும்க்கா. வேலையை விட அலமேலு, அதெல்லாம் அக்கா பாத்துக்கிறேன். சரிங்கக்கா, ஒரு முடிவுல தான் இருக்கிறீங்க போல. ஆனா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுக்கா வீட்டுக்கு இவ்வளவு பொருள் வாங்குறதுல. வாங்குவோமா வாங்குவோம், சந்தோஷமா இருப்போம். அலமையில நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லட்டா? என்னக்கா? அங்கே அயன் பாக்ஸ் வச்சுக்கிறானுங்கல்ல, சின்ன பொருள் தானே, ஒன்று எடுத்து சுடிதார் உள்ள வச்சு எடுத்துன்னு வந்துட்டா. ஐயோ அக்கா அதை எல்லாம் பண்ணுறாதீங்க, இங்கே கேமராலாம் நிறைய இருக்கும்க்கா. பாத்திர கடையில் பண்ண மாதிரிலாம் உங்களால் இங்கே பண்ண முடியாது, சும்மா இருங்கக்கா கையை வச்சுக்கிட்டு. என்ன அலமேலு இப்படி சொல்ற? அதான் இவ்வளோ அயன் பாக்ஸ் வச்சுக்கிறானுங்களே, ஆனால் இப்போ ஒன்று எடுத்து வச்சாதான் அவனுங்களுக்கு தெரியுமா என்ன? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், ஒன்று ஒன்று மட்டும் எடுத்துன்னு வந்துடுறேனே. ஐயோ அக்கா சொன்னா கேளு, பெரிய பிரச்சனை ஆயிடும், போலீஸ்ல எல்லாம் பிடிச்சி கொடுத்துருவாங்க நம்மள, சும்மா இரு. அட என்ன அலமேலு இப்படி சொல்ற, நான் அந்த அயன் பாக்ஸ் அப்படியே ஓசிலே எடுத்துன்னு வந்தெல்லாம் நினச்சேன். சரி விடு. அது சரி, இப்போ எதுக்கு உங்களுக்கு அயன் பாக்ஸு? டெய்லியும் சுடிதார் பாட்டெல்லாம் அயன் பண்ண வேணாமா? சுருக்கு சுருக்கமாவா போட்டுன்னு சுற்றுவாங்க, அதனால தான் இந்த சுடிதாரே ஓவர் ஆகுது, இதெல்லாம் அயன் பண்ணி வேற போடணுமா? வாங்கக்கா போவோம். ரொம்ப தான், சரி வா போவோம். இங்க பாருமா, ரொம்பலாம் பீத்திக்காதானே, 1.5 லட்ச ரூபாய் கிட்ட பொருள் எடுத்துட்டு இருக்கிறோம், எங்களுக்கு தெரியாது. அயன் பாக்ஸ் இப்போ நீ எடுத்துன்னு வந்து கொடுக்குற ஃப்ரீயா இல்லைன்னு வைய, நான் பயங்கரமா சண்டை போடுவேன், வாங்கின பொருளெல்லாம் இங்கேயே வச்சுட்டு போயிடுவேன். இல்ல பாட்டிமா, அதெல்லாம் வராது பாட்டிமா, ஏற்கனவே உங்களுக்கு நிறைய டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க, அயன் பாக்ஸ் எல்லாம் ஃப்ரீயா தர மாட்டாங்க. ஏன் தரக்கூடாது? இல்ல ஏன் தரக்கூடாதுன்னு கேக்குறேன். ஏமா ஒரு வெங்காயம் தக்காளி வாங்கினாலே கொத்தமல்லி கருவேப்பிலையே இனாமா கொடுக்குறான். அப்படியே ஒரு 500 ரூபாய்க்கு மேலே நம்ம காய்கறி எல்லாம் எடுத்தோம்னா ஒரு முருங்கைக்காய் வெண்டைக்காவை ஃப்ரீயாக கொடுக்குறான். இவ்வளோ பெரிய கடையில் 1.5 லட்ச ரூபாய்க்கு நாங்கள் பொருளை வாங்குவோம், அதுவும் ஃபுல்லாக காசை கொடுத்து வாங்குவோம். இதில் இஎம்ஐ கிஎம்ஐ எல்லாம் நாங்கள் எதுவும் போடலை. இப்படி இருக்கும்போதே நீ ஒரு அயன் பாக்ஸை இனாமா கொடுக்க மாட்டியா? அதெல்லாம் எனக்கு தெரியாது, அயன் பாக்ஸை இப்போ நீ வச்சாகணும். அதானே ரொம்ப தான் கிராக்கி பண்ணிக்காத, எத்தனை வந்து கூட அயன் பாக்ஸை. கடவுளே தலை வலிக்குது சார், என்ன சார் பண்ணுறது இப்போ?
கொடுத்து விட்டுருமா, வேற வழி இல்லை, கொடுத்து விட்டுரு.
சரிங்க சார். இருங்க பாட்டிமா, அயன் பாக்ஸ் தரேன்.
பாப்பா பேசினா தான் காரியம் சாதிக்க முடியும். இந்த ஓனர் பையன் உடனே குடுமான்ட்டான். இவன் இவ்வளோ நேரம் நம்ம கிட்ட வம்பு இழுத்துன்னு கிடக்குறான். ஆளை பாரு நல்லா வேடிக்கை மிதிக்கிறான்.
அதை சொல்லுங்க, இவ்வளோ மாதிரி ஆளுங்களால தான் பாதி கடையில் வியாபாரமே ஆகாம பொருளெல்லாம் அப்படியே வச்சுக்கினே ஈ ஓட்டின்னு கிடக்குறானுங்க. இதில் ஆடி தள்ளுபடி ஆவடியில் தள்ளுபடி நீங்கன்னு.
இங்க பாருங்க, உங்களுக்கு தான் அயன் பாக்ஸ் வருது இல்ல, கொஞ்ச நேரம் சும்மா இருங்க.
சரிப்பா சரிப்பா, ஒன்றும் ஒன்றையும் சொல்லலையா, அவ்வளோத்தானே சொன்னோம், உனக்கு ஏன் எரியுதே வாழாவ?
இங்க பாருங்க, தேவையில்லாத பேசுறீங்க.
சரி சரி சரி, கோச்சிக்காதப்பா, எலம்பு அழகனா இருக்கிற, அதனால தான் கேட்டுப்புட்டேன்.
திமிர் பூச்சி கேள்வியாகுது.
இந்தாங்க மேடம் அயன் பாக்ஸு. அப்படி வா வெளிக்க கொண்டா பொருளை. இந்தாங்க மேடம், அடிக்கடி வாங்க எங்கள் கடைக்கு. ஆமாம்மா, வராங்க ஒரு வேலை வெட்டி இல்லாமல். ஏம்மா பொருளெல்லாம் ஒழுங்கா வண்டியில் ஏற்றுனீங்களா இல்லையா?
வெளியே தானே பொருளெல்லாம் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க, நீங்களே போய் பார்த்துக்கோங்க. அதான் உங்க கூட வந்தவங்க ஒருத்தவங்க வெளியே இருக்கிறாங்கல்ல, அவங்க கிட்டே போய் கேட்டுக்கோங்க. ரொம்ப தான் ஆளை பாரு, நல்லா நாக்கு பூச்சிக்கு சட்டை பேண்ட் போட்ட மாதிரி. ஃப்ரெண்டே அங்க பாரு, பால்காரம்மா வருது. ஏமோ பால்காரம்மா, அட கொடுமையா, இது என்ன இது அக்க போறா இருக்குது? நான் பால்காரம்மா பேரஞ்ச மாதிரி இருக்குது உங்க மூஞ்சி. அங்க பாத்தீங்களா எங்க வீட்டுக்கு எவ்வளவு பொருள் வாங்கிட்டு போறோன்னு? வாங்கிட்டு போங்க, எனக்கு என்ன? அந்த அம்மா பொறாமையில போங்கறாங்க, நீங்க எதுவும் கண்டுக்காதீங்க. இவ்வளோ பொருள் நம்ம வாங்கிட்டு போறோமே, அது பொருட்கள் அந்த அம்மாக்கு வேற ஒன்றையும் கிடையாது. ஒண்ணுக்கு 3 மாடு வச்சு பால் வியாபாரத்தை பண்ணின்னு கிடக்குறாங்க புருஷனும் பொண்டாட்டியா. ஆனா அவங்க வீட்டுக்கு ஒரு பொருளையே வாங்கி போட மாட்டாங்க. கஞ்ச கிருமிங்க இதுங்கெல்லாம். உங்க வேலையை பார்த்துன்னு போங்களேன், கீழே கீழே எங்கன்னா ஊந்துட போறீங்க. எப்ப டிரைவரே என்னத்துக்குப்பா அப்படியே நின்று கிடக்குற, வண்டியை விட வேண்டி தானே? அதெல்லாம் நாங்கள் விட மாட்டோம், நல்லா கிரிப்பா பிடிச்சிப்பா. எப்ப டிரைவரே நீ வண்டியை ஓட்டுப்பேன். ரோடுல பள்ள மேடெல்லாம் இருக்குது, கொஞ்சம் பார்த்து சூதானமா ஓட்டு.
ஐயோ, இவளுங்க ஆட்டத்துக்கு ஒரு முடிவு வர மாட்டேங்குதே, ரொம்ப ஆடின்னு கிடக்குறாளுங்களே.
ஏங்க உங்க அம்மா பண்ற அட்டு இதெல்லாம் பாத்தீங்களா? எப்படி ஏறி உட்காந்துருக்காங்க பாருங்க வண்டி மேல.
சோஃபாலாம் போட்டு உட்காந்துருக்காங்களே. ஏம்மா என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க நீனே?
எப்போ டிரைவரே பார்த்து வண்டி நிறுத்து. டேய் என்னடா உனக்கு என்ன பிரச்சனைப்பா? அத்தை விழுந்துட்டு போறீங்க அத்தை, இப்படியே வந்து எங்க கடையில இருந்து.
ஐயோ என்னம்மா நீங்க ஜம்பெல்லாம் பண்றீங்க?
இதுல ஜோடியெல்லாம் தாவி இருக்கிறாங்க. அத்தை எதுக்கு அத்தை இந்த வயசுல உங்களுக்கு இந்த வேண்டாத வேலையெல்லாம்? ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? வண்டியில இருந்து இப்படியே குதிப்பாங்க.
குதிச்சா ஊந்து சாப்பிட்டோம், இவளுக்கு என்னவா?
ஈ அப்படியே அக்கறை முளைச்சிருச்சா உங்களுக்கு? இந்த பாரு ராபர்ட் மவளே, என்னை இன்னொரு தடவை அத்தை நொத்தனை கூப்பிட்டேன்னு வைய, வாயில கம்பியை வச்சு குத்துவோம் சொல்லிட்டேன். போடிங்கிறதே. டேய் கூட்டு போடா உன் பொண்டாட்டிங்கிறதே.
ஏம்மா உனக்கு ஏதாவது ஆயிரம் போதுன்ற அக்கறையில தானம்மா கேட்டா, ஏம்மா இப்படி பேசுற?
ஆமா உங்க அக்கறை சக்கரை எல்லாம் எங்களுக்கு ஒன்றும் வேணாம், வழியை விடு, நாங்க பொருளை இறக்கி வைக்கணும். ஏங்க நீங்க வாங்க நம்ம போலாம். இவங்க என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. யாரும் இங்க வர சொல்லல பேடி. ஏங்க போங்க, எதுக்கு இங்க நிக்கிறீங்க?
முன்னாடி உன் அப்ப நிக்கிறாண்டி.
என் அப்பா தானங்க நிக்கிறாரு, ஒன்றும் சொல்ல மாட்டாரு, போங்க.
போறப்ப வரப்பெல்லாம் கரிச்சு கொட்டணுங்கிறதுக்காகவே நிக்கிறான் போல இப்பெல்லாம் உன் அப்ப. ஐயோ இப்ப என்ன சொல்ல போறானோ? மைக்கிள் மவனே என்ன போக வேண்டியது எதுக்கு அங்கேயே நிக்கிற? என்ன பயமா உனக்கு?
ஏய் இடத்த காலி பண்ணுங்கன்னு சொன்னேன், போங்க முன்னாடிக்கா.
ஐயோ என்ன ஜூலி, முன்னாடியும் கண்டோம் பின்னாடியும் கண்டோம். ஐயோ இப்ப நம்ம என்ன பண்றது?
எனக்கே ஒன்றும் புரியலங்க.
மைக்கிள் மவனே ரொம்ப பயமா இருந்தா உங்க அம்மா பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கோ போ.
டேய் ராபர்ட் நோஞ்சான், தேவையில்லாம என்னை இழுத்தன்னு வெய்ய கண்ணாடியெல்லாம் உடச்சி விட்டுருவோம், போடா அப்படிங்கிறது.
போடி, தைரியம் இருந்தா முன்னாடி வாடி.
என்னடா வரமாட்டேன்னு நினைக்கிறியா? வந்துன்னு வெய்ய மவனா டே முருங்காவை உடைக்கிற மாதிரி உடச்சிருவோம் உன்னை சொல்லிட்டான், போடாங்கிறதே. ஐயோ எங்க இவங்க மறுபடியும் சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க, வாங்க ஓடிடலாம்.
பாக்குறா பாரு நல்லா பொம்பளை அடி நீ எல்லாம் அப்படியே ஆம்பளை மாதிரி வண்டியில இருந்து குதிக்கிற. அதான் என்ன குரங்காச்சி நீ, மரத்துல இருந்து கூட குதிப்ப. மூஞ்ச பாரு அவளுக்கு. தோ
என்னடா என்ன என்ன ஓவரா பேசுறான் அவனை வாங்கி உன்னை விட்டேன்னு வெய்ய அவ்வளவுதான் உனக்கு சொல்லிட்டேன். எங்க எனக்கு வேடிக்கை பார்த்து இருக்கிறீங்க? போய் உங்க அம்மாவை தடுத்து நிறுத்துங்க.
எப்படி கையை ஓங்கின்னு வர பாரு, தைரியமான பொம்பளை அதான் கையை வெடி மேல.
இது என்ன பஞ்சாயத்தாக இருக்குதே? ஏம்மா ரோசே தோஸ்தே, நீ கொஞ்ச நேரம் சும்மா இரு, உனக்கு இவனை பத்தி தெரியாது. நோஞ்சான் சும்மா சும்மா வந்துருவான் என்ன நோண்டறதுக்குனே. டேய் போடா எங்கிறது முதல்ல. ஏங்க ஜானே என்னங்க வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? சண்டை முத்தி போறதுக்குள்ள போய் தடுங்க.
என்ன தெரிய தடுக்கிறது? என்ன மட்டும் சொல்ற, உன் அப்பாவை போய் கண்ட்ரோல் பண்ண நீ.
ஓ நீங்க இருக்கிறீங்களே.
பாரு உன்னை தேடி வந்து நோண்டி நிற்கணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாதுன்னா, நான் போற வழியில நீ ரோட்ல நின்று சர்க்கஸ் காமிச்சுன்னு கிடக்குற. இந்த ரோடு பொது சொத்து தானே, ஒன்றும் உங்க வீட்டு சொத்து கிடையாதுல, உன் அப்பா வீட்டு சொத்து கிடையாதுல்ல. வாயை மூடிக்கின்னு வேலையை பாரு போடி.
ஐயோ.
மாவளை என்னை அடி அடிக்கிறேன் நீனு. மாவளை ஆளும் கொண்டைய பாரு, வாங்கிக்கடி.
ஐயோ அப்பா விட்டுருப்பா, அப்பா என்னப்பா பண்ற, விட்டுருப்பா.
ஏய், ஒதுக்கி போயிடு, இல்லைன்னா உனக்கும் விழும்.
டேய் ராபர்ட்டே, முடிய உர்றா, முடிய உர்றா.
விட மாட்டேன்டி, என்னடி பண்ணுவ? ஐயோ மாமா விடுங்க மாமா, மாமா விடுங்க மாமா.
அவனை விட வாட மாட்டேன் நீனே. நான் ராபர்ட்டே ஊந்து வர்ணிய மொரட்டு கேளடா, மண்டையிலே முட்டி சாய்ச்சி போடுவேன். போடா ஏந்து ஓடி போடா வீட்டுக்கு. ஐயோப்பா பாத்துப்பா, ஏந்து வாங்கப்பா.
போடி, எல்லாம் உன்னாலதான் வந்தது பாரு. கண்ட ரவுடி பொம்பளை கிட்ட எல்லாம் நான் அடி வாங்கி கிடக்குறேன் உன்னால. போய் போய் இவ பையனை போய் இழுத்துன்னு போட பாரு, ஒன்னு சொல்லணும். சை.
எப்படி ஊர்ந்துக்கினே போறான் பாரு. டே டம்மியே, போ வீட்டுக்கு, ஒழுங்கா ஓடி போய் சேரு போ.
ஏமா ரோசம்மா, இதெல்லாம் கொஞ்சம் அநியாயமா இல்ல? ஒரு ஆம்பளை போய் கை நீட்டி அடிச்சிருக்கிறீங்க. ஏங்க இப்படி எங்க அவரை அடிச்சு தள்ளுவீங்க?
நானும் அவன்கிட்ட வம்புக்கு போனேன், அவனா தேடி வந்து வம்பு இழுக்கிறான், பின்ன அடிச்சு தான் அனுப்பணும் அவனை.
ஆயிரம் தான் இருந்தாலும் உங்க சம்மந்திக்காரராச்சேங்க, இப்படியா மேல கை வைப்பீங்க? அதுவும் ஆம்பளையாச்சேங்க, எப்படிங்க அடிச்சீங்க நீங்க அவரை?
ஆமா பெரிய சோமந்திக்காரன், நீங்க வாங்க பொருளெல்லாம் எடுத்து உள்ள வைப்போம். நாங்க இப்படிதான் அடிக்கடி அடிச்சுப்போம், நீங்க வாங்க, அதெல்லாம் கண்டுக்காதீங்க வாங்க.
சரியான ரோடி பொம்பளையா இருக்குது இது.